வணக்கம். கலாம் ஆண்டு 5, நாள்-198, வியாழக்கிழமை, மே 1-2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள். காலனி கலாம் நகரானது. காஞ்சிபுரத்தில் 1300க்கும் மேற்பட்ட துணை கிராமங்கள் உள்ளன. இதில் பட்டியலினத்தை சேர்ந்த மக்கள் வசிக்கும் பகுதிகள் காலனி என அழைக்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் சட்டசபை கூட்டத்தொடரில் முதல்வர் ஊராட்சிகளில் காலனி என்ற பெயர்களை நீக்கம் செய்யப்படும் என தெரிவித்தார். தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்தில் தேவரியம்பாக்கம் ஊராட்சியில் தேவரியம்பாக்கம் காலனி என அழைக்கப்பட்டு வந்தது தற்போது டாக்டர் கலாம் நகர் என அழைக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து தேவரியம்பாக்கம் ஊராட்சி தலைவர் MT Ajaykumar கூறியதாவது: தமிழகத்தில் காலனி என்ற வார்த்தை நீக்கப்படும் என முதல்வர் அறிவித்துள்ளார். அதை ஊராட்சி நிர்வாகங்கள் சார்பில் வரவேற்கிறோம். எங்கள் ஊராட்சியில் காலனி என்ற வார்த்தை இருக்கக்கூடாது என 2023 நடந்த கிராம சபையில் தீர்மானம் இயற்றி நிறைவேற்றியுள்ளோம். தற்போது காலனி என்ற பெயரை நீக்கி டாக்டர் கலாம் நகர் என மாற்றியுள்ளதாக தேவரியம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் அஜய்குமார் தெரிவித்தார்.
RTI துறை மாநில பொறுப்பாளர் திரு சௌடமுத்து சென்னையில் ஏப்ரல் 29 சொந்த பணி நிமித்தமாக சென்னை வந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் துறை மாநில பொறுப்பாளர் திரு சௌடமுத்து நல்லோர் வட்டம் மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் அவர்களை திருவிகா நகரில் அவரது இல்லத்தில் சந்தித்தார். அங்கு ஆன்மீகம் துறை பொறுப்பாளர் திரு கோவர்த்தன் மற்றும் திரு ரகுநாதன் இருவரும் வருகை தந்து திரு சௌடமுத்து அவர்களை சந்தித்து RTI துறை மற்றும் ஏரியா சபை வளர்ச்சி பற்றி விரிவாக ஆலோசித்தனர். அடுத்ததாக அசோக் நகரில் கல்பக விருக்ஷா கலாம் பாசறை டியூஷன் சென்டர் சென்று பார்வையிட்டு பாராட்டு தெரிவித்தார். சூளைமேடு நல்லோர் வட்டம் அலுவலகத்தில் பாலு ஐயா அவர்களை சந்தித்தார். முன்னதாக சென்னை வந்தவுடன் தலைமைச் செயலகத்தில் மனிதவள மேலாண்மை துறை அண்டர் செக்ரட்டரி திரு விநாயகமூர்த்தி அவர்களை சந்தித்து அத்துறை செயல்பாடு, குறிப்பாக இணைய வழியாக RTI பயன்படுத்துவது பற்றி விரிவாக கேட்டறிந்ததாக சென்னை மாவட்ட பொறுப்பாளர் திரு நாகராஜன் தெரிவித்தார். சாய்ராம் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட முகாம் நிறைவு நாளில் மாணவர்களிடையே முத்துகிருஷ்ணன். மே 1 அன்று காஞ்சிபுரம் மாவட்டம் சேத்துப்பட்டு கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்த நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் மாணவர்களிடையே கலந்துரையாடல் செய்தார். அடுத்ததாக நல்லூர் வட்டம் திரு பாலு அவர்கள் மாணவர்கள் இலக்கு வைத்து பயணம் செய்ய வேண்டியதன் அவசியத்தை விளக்கினார்.
ஒரு இலக்கு இருக்குன்னு சொன்னா அது என்ன பண்ணும் நம்மள? இலக்கு இல்லைன்னா என்ன ஆகும்? இலக்கு இருக்கவும் சொல்ல முடியும். சொல்லுங்க.
லைஃப்ல நமக்குன்னு ஒரு இலக்கு இருந்தா அதை நோக்கி நம்ம முன்னேறுவோம். நமக்கு அடுத்து என்ன பண்ணணும் நம்ம கிளியரா இருக்கும். அந்த கோலை எப்படி போய் பார்க்கறதுன்னு நமக்கு சேர்த்து நம்ம வழி தெரியும். ஆனா இலக்கே இல்லைன்னா என்னதான் பண்ணிக்கிட்டு எப்படி போறேன்னு தெரியாம எதுவுமே இல்லாம கடைசியில் ஒரு முட்டுச்சந்தில தான் வந்து நிற்போம். அதனால வாழ்க்கையில இலக்குன்றது ரொம்ப முக்கியம்.
எக்ஸலன்ட். உங்க பேருங்க? உங்க பேரு?
மேலும் இந்த நிகழ்வில் நல்லோர் வட்டத்தின் சென்னை மாவட்ட பொறுப்பாளர் திரு நாகராஜன் கலந்து கொண்டதாக தஞ்சை மண்டல பொறுப்பாளர் திரு குட்டியப்பன் தெரிவித்தார். நல்லோர் வட்டம் பொறுப்பாளர்கள் கிராம சபையில் கலந்து கொண்டனர். மே 1 இன்று கிராம சபை நாளை முன்னிட்டு ஏதாவது ஒரு கிராம சபையில் கலந்து கொள்வது என்று முடிவு செய்து நல்லூர் வட்டம் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன், சென்னை மாவட்ட பொறுப்பாளர் திரு நாகராஜன், தஞ்சை மண்டல பொறுப்பாளர் திரு குட்டியப்பன் மற்றும் திரு பாலு ஐயா ஆகியோர் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் சேத்துப்பட்டு பஞ்சாயத்துக்கு சென்று பார்வையிட்டதாக திரு நாகராஜன் தெரிவித்தார். காஞ்சிபுரம் மாவட்டம் தேவரியம்பாக்கம் ஊராட்சியில் கிராம சபை ஊராட்சி மன்ற தலைவர் திரு அஜய்குமார் கலந்து கொண்டார். ஈரோடு மண்டல பொறுப்பாளர் திருமதி தங்கமணி நாமக்கல் மாவட்டம் 85 கொமாரபாளையம் பிள்ளநல்லூர் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொண்டார். இல்லம் தேடி உள்ளம் நாடி சேலம் பிரமுகர் ஜெயசிம்மன் அவர்களுடன் சந்திப்பு. மே 1 இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் ஏப்ரல் 12 அன்று மதுரையில் நடைபெற்ற தமிழக ஆளுமைகள் சந்திப்பில் கலந்து கொண்ட லீகல் அவேர்னஸ் வேர்ல்டின் மாவட்ட செயலாளர் திரு ஜெயசிம்மன் அவர்களை யோகா மற்றும் மனநலம் துறை பொறுப்பாளர் பாக்கியலட்சுமி அம்மா மற்றும் சேலம் மாவட்ட பொறுப்பாளர் ஸ்ரீகாந்த் சென்று பார்த்தனர். அப்போது பேசிய திரு ஜெயசிம்மன்,
நல்லோர் வட்டம்ன்ற ஒரு வட்டம் வந்து இந்த தமிழ்நாட்டில் இயங்கிட்டு இருக்குன்ற விஷயம் வந்து எனக்கு தெரியாமலே போயிடுது. ஆனால் எனக்கு இப்போ 68 வயசு ஆகுது ஒழிய, எவ்வளோ நல்லது கெட்டது பெரிய பெரிய ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நம்ம போவோம், அட்டன் பண்ணுவோம். பட் இப்படி ஒரு நல்லோர் வட்டம்னு ஒரு வட்டம் வந்து இந்த கோயம்புத்தூரில் வந்து ஒருத்தர் மூலியமாக நம்மளுக்கு இந்தியன் பேங்க் மேனேஜர் ஒருத்தர் இருக்கார், சவடமுத்துன்னு. அவர் மூலியமாக நம்மளுக்கு அறிமுகமாகி அது விஷயமா அங்கே போய் வந்து பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்கன்றதுக்கோசரம் போய் பார்த்தா, இப்படி ஒரு உலகம் இருக்குன்ற விஷயம் இத்தனை வருஷம் தெரிஞ்சிக்காமல் போயிட்டுமேன்னு கொஞ்சம் மன வருத்தமாகவே ஆயிடுச்சு. இப்போ உலகமெல்லாம் இருட்டாக இருக்குது இருட்டாக இருக்குன்னு எல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் இருட்டாக இருக்குன்றதுக்கோசரம் என்ன பண்ணலான்னு சொல்லி எல்லாம் யோசனை பண்ணுற இடத்துல நல்லோர் வட்டம் என்ன பண்ணுறாங்கன்னா, இருட்டாக இருக்குன்னு சொல்கிறத விட ஒரு மெழுகுவர்த்தி வாங்கி கொடுக்கலான்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெழுகுவர்த்தி வாங்கி அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி ஒரு மெழுகுவர்த்தியோ 2 மெழுகுவர்த்தியோ 5 மெழுகுவர்த்தியோன்னு அவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி கொடுத்து போன பிறகுங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசும்போது பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நிறையா தெரிஞ்சிட்டாலும் ஒரு 99 வயதான ஒரு அம்மா அவங்க அந்த வயசுக்கும் சோசியல் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தில் அங்கே வந்திருந்தாங்க.
Krishnamma Krishnamma Jeganathan.
ஒன்று. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு வீல் சேர்ல ஒருத்தர் உட்காந்துருந்தாங்க, ராமகிருஷ்ணன் சார். அவங்க வந்திருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்ட் எடுத்தால் போதுன்ற. இப்போ நாம் என்ன நினைக்கிறோம், இப்போ இருக்கிற நல்ல உடம்பு இருக்கிற நாமளே சில நேரத்தில் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. அவரு அவ்வளோ ரிஸ்க் எடுத்துக்கிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்காமல் வந்து அந்த நிகழ்ச்சியை முழுசாக செஞ்சதும் இல்லாமல் நிறைய பொது சேவை செய்கிறான்ற விஷயம் அங்கே போன பிறகு தான் தெரிஞ்சது. இந்த மாதிரி நிறைய விஷயம் நல்ல நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. அதில் நாம் போய் பார்த்தோன்னே என்ன ஆயிடுதுன்னா, நம்மளால் முடிஞ்ச உதவிகள் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கொஞ்சம் யோசனை பண்ணணும். நாம் இத்தனை நாளாக வந்து சட்ட சம்பந்தமான விஷயங்கள் உதவி தான் செஞ்சுட்டு இருந்தோம். இந்த மாதிரி வேலைகள் செய்யலை. அதனால் நாம் அவங்களோட இணைஞ்சி செய்யும்போது நம்மளுக்கும் நல்ல ஒரு எனர்ஜி கிடைச்சது. நல்ல ஒரு அவங்களுடைய இதெல்லாம் நிறைய விஷயங்கள், அதாவது இதுக்கெல்லாம் சொல்லி மாளாதுன்னு வச்சிங்களேன், அவ்வளோ நல்ல விஷயங்கள் நடந்தது. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது.
என்று ஸ்ரீகாந்த் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.